காட்டுக்கே ராஜா தாங்க சிங்கம். ஆனா அந்த சிங்கம் கூட தன்னுடைய தேவைக்காக கர்த்தரை தான் சார்ந்து நிற்குதாம். அதை தான் சங்கீதம் 104வது அதிகாரம் 21 வசனம் இப்படியாக சொல்லுகிறது. பாலசிங்கங்கள் இரைக்காக கெர்ச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும். பாலசிங்கம் யோசிச்சு பாருங்க. Even the lion depends on God for his need. ஒரு லயன் காட்டுக்கே ராஜா, ஆனா அதுக்கு தன்னுடைய வயிற்றுக்கான தேவைக்கு கூட அது கர்த்தரை தான் டிபெண்ட் பண்ணியிருக்கான். அதுக்குன்னு அது வந்து உழைக்க போகாம இல்ல, அது இரையை தேடி போகாம இல்ல. ஆனா அது இரையை தேடி போனாலும் அது ஒரு வேர்ட் சொல்லப்பட்டிருக்குது, பாலசிங்கங்கள் இரைக்காக கெர்ச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும். அது எவ்வளவுதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அதோட ரிசல்ட் காட் கிட்ட இருந்து தான் வரும் அப்படிங்கறத அது தெரிஞ்சதுனால அது அந்த இடத்துல அவ்வளவு தெளிவா தாவீது வந்து சொல்றாரு. சோ அதே மாதிரி 27ஆம் வசனம், ஏற்ற வேளையிலே ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்குமா. யோசிச்சு பாருங்களேன், அதுக்கு ஆகாரத்தை கர்த்தர் தான் கொடுத்தாகணும். எல்லா நாளும் கரெக்டா இந்த டைமுக்கு சாப்பாடு வரும்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த விசுவாசத்தினாலதான் ஈவன் மிருகங்கள் கூட பிழைக்குது. அப்போ இன்னைக்கு அந்த விசுவாசம் எவ்வளவு விலையேற பெற்றதுன்னு யோசிச்சு பாருங்க. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று வேதம் சொல்றது பொய்யானது கிடையாது. ஏன்னா மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால பிழைப்பான்ங்கிற வார்த்தை 100க்கு 100 உண்மை. இஸ்ரவேல் ஜனங்கள் கையில அன்னன்னைக்கு ஆண்டவரை பார்த்து அந்த விசுவாசத்துல வாழ்ந்து 40 வருஷம் ஓட்டிட்டாங்க. இன்னைக்கு ஆண்டவர் இதை தான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறாரு. ஈவன் the line, காட்டுக்கே ராஜாவான சிங்கமே என்னை சார்ந்துதான் இரையை தேடுதுன்னா, நீ ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் போது என்னை சார்ந்துக்கோ. அந்த மாதம் முழுக்க உன்னுடைய தேவைகள், அன்றாட தேவைதான் அந்த சாப்பாடுங்கிற ஒரு விஷயம். அதுக்கு கூட அது என்னதான் டிபெண்ட் பண்ணிக்கிற. நீ வேலைக்கு போகலாம், கையும் பிரயாசங்கள் எல்லாமே இருக்கலாம், ஆனாலும் உன் சுயபலத்தை சார்ந்து கொள்ளாம எல்லா தேவைகளுக்கும் நீ என்ன சார்ந்து கொள்ளும் பொழுது ஒரு குறைவில்லாம நான் உன்னை நடத்துவேன்னு ஆண்டவர் சொல்றாங்க. உங்களுடைய விசுவாசம் விலையேற பெற்றது. உங்கள் விசுவாசத்தினாலே உங்கள் குடும்பத்தை உங்கள் வாழ்க்கையை நடத்த உங்களால முடியும் என்பதை இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.